ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவலாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கி பாகம் ரெண்டோடைய ஷூட்டிங் அப்டேட் தான். ஸோ பிப்ரவரி எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்குதுங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதை நம்ம உறுதிப்படுத்த தகவல்கள் வந்து ஏதாவது வந்து இருக்காங்கிறத கேட்டிருந்தோம். கன்ஃபார்மாக உறுதியாயிடுச்சு. தொண்ணூறு நிமிடங்கள் கமல் சார் வந்து வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஏன்னா அவரை சுற்றி தான் அந்த யூனிவர்ஸ் வந்து கட்டமைக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் பல்லவி அவர்கள் தீபிகா படுகோன் அவர்களுடைய கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு. ஸோ கல்கி டூ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக உருவாக காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய தொழில்நுட்பம் பயங்கர டாப் நாச்சாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பிரபாஸ் தீபிகா படுகோன் வந்து போனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த படத்தை ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு வெறியிலையும் வந்து இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு க்ரூஷியலாக அவர் கால்ஷீட் கொடுத்த பிறகு இந்த ஒரு மூமெண்ட் வந்து இருந்துச்சு. அதாவது தீபிகா அவர்களுடைய வெளியேற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அந்த ஃபிலிமுக்கு வந்து ஏற்பட்டது. பட் இருந்தாலும் அவங்க எல்லாம் என்ன, Kamal Haasan அமிதாப் இருக்கிறப்ப அது எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து Kamal Haasan அவர்களுடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது பார்க்கப்படுது. ஸோ தாய் கிழவி படத்தோடைய இயக்குனருக்கு கமல் சார் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிடுச்சு போல். ஏன்னா நல்லா வந்து பண்ணியிருக்காரு. தாய் கிழவியோடைய அந்த எஃபர்ட்டாக இருக்கட்டும், அவரும் கமல் சார் தான் இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருக்காருல்ல. ஸோ அவருக்கு ஆர்கேஎஃப்ஐலேருந்து ஒரு படம் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்க வைக்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வருது. சிவகுமார் முருகேசனுடைய இயக்கத்தில் Kamal Haasan அவர்களுடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் மீண்டும் தாய் கிழவி டைரக்டர் கூட இணைந்து நடிக்கக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் ராதிகா அவர்களுக்கு முக்கியமான கதாபாத்திரம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பேசப்படும் நினைக்கிறேன். ஏன்னா பயங்கரமாக நடிச்சிருக்காங்க நம்ம ராதிகா மேம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து நமக்கு அது அவுட்புட் தருது அப்படின்னு சொல்லிட்டு. மருதநாயகம் இப்போ வந்து ஏஐல பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ரவி கே சந்திரன் அவர்கள் ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது மருதநாயகம் ஷூட்டிங் டைமில் அந்த படம் வந்து மூணு வருஷம் வந்து ட்ராவல் ஆச்சு. அந்த மூணு வருஷமும் யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்களோ அந்த எல்லாத்துக்குமே சம்பளம் வந்து கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கான டெடிக்கேஷனாக இருக்கட்டும், ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே கமல் சாருடைய ஆர்கேஎஃப்ஐலேருந்து தான், அவரோட ப்ரொடக்ஷன்லேருந்து தான் கொடுத்தார். அவருடைய சொந்த பணத்துலேருந்து தான் வந்து கொடுத்தார் அப்படின்ற மாதிரி ரவி கே சந்திரன் அவர்கள் ஸ்பிளிட்டிங் the fact அப்படிம்பாங்கல்ல, உண்மையை உறக்க சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா மூணு வருஷம் அந்த ப்ராஜெக்ட் போயிருக்கு. மூணு வருஷமும் பெரிய அளவு வருமானம் கிடையாது. அப்படி இருந்தும் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப நீங்கள் கமல் சாரோடைய அந்த சினிமா தனம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு வெறி கொண்ட சினிமா மேக் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதனாலே மருதநாயகம் கமல் சாருக்கு ஏஐ மூலமாக நல்ல லாபம் வந்து அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஆசை. ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து Kamal Haasan அவர்களைப் போல அவருடைய மகள் ஸ்ருதிஹாசன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரபணு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணி அந்த பொண்ணு வந்து ஆப்ரேட் பண்ணி இப்போ நல்லா இருக்காங்களாம். அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி பார்த்து அவங்களுக்கு தேவையான விஷயம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது அப்படின்ற மாதிரி கமல் சாரோடைய நற்பணி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மகளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு உதாரணம், ஆகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, கமல் சாருக்கும் விஜய் சாருக்கும் உண்டான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கமல் சார் வந்து அரசியல் வரும் பொழுது எந்த ஒரு விஷயமும் வந்து சினிமா சம்மந்தப்பட்டது பேசலை. ஃபுல் அண்ட் ஃபுல் மக்களுக்கான ஒரு விஷயம் தான் வந்து பண்ணிட்டு இருந்தார், கரெக்டாக. ஆனால் விஜய் அவர்கள் நீங்கள் இப்போ ரீசெண்டாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது படத்தில் டான்ஸ் ஆடுவாப்பில் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அரசியலிலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆடிக்கினே இருப்போம் அப்படின்ற மாதிரி வேல்முருகனை பாட வச்சு ஒரு அரசியல் மீட்டிங்கில், ஒரு கட்சி மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அந்த கட்சிக்கான ஒரு வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறதே எனக்கு வியப்பாக இருக்குது வெளியே இருந்து பார்க்குறப்ப. இந்த மாதிரி ஒரு கட்சி, ஒரு கொள்கையற்ற ஒரு கட்சி, இவங்க வந்து சிஎம் பதவிக்கு ஆசைப்படுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக வேடிக்கையாக இருக்குது. அதாவது ஒரு சீட்டு கூட தகுதி இல்லாத ஒரு நபர் சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படுறது, நாங்கள் தான் அடுத்த சிஎம், நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி உருட்டிகிட்டு இருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரில மக்களே, நீங்கள் வேணாலும் சொல்லுங்கள். ஆ இந்த மாதிரிலாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அடுத்து இப்போ தான் என்ன தான் டெக்னாலஜி ஏஐ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் மைக்கேல் மதன காமராஜன் ஒரு படம் கமல் சார் பண்ணார். நாலு கெட்டப். அப்பயே அந்த கண்ணாடி காட்டுற மாதிரி, கண்ணாடியில் அவர் இருக்கிற மாதிரி, பீரோவில் ரிஃப்ளெக்ஷன் இருக்கிற மாதிரி. அடுத்து கமல் சார் கீழே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார் குஷ்பு கிட்ட. மேலே வந்து ஒருத்தன் பணத்தை தூக்கிட்டு போவாங்க, அதாவது பாடி எடுத்துகிட்டு போவானுங்க. அந்த மாதிரிலாம் வந்து காட்சி அமைப்பது அப்படிங்கிறது வந்து இப்பயே ஒரு சவால். அந்த டைமில் பண்ணுறப்ப அப்படிங்கிறது கமல் சாருடைய மேஜிக் அப்படிங்கிறதை நாம் உணர வேண்டும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.